தென்னிந்திய cinema வில் இப்போ ரொம்ப ஃபேமஸான நடிகை அப்படின்னா கௌரி கிஷனையும் சொல்லலாம். இவங்க நைன்டி சிக்ஸ் படத்தில் jaanu அப்படின்னு ஒரு கேரக்டர் மூலம் ரசிகர்கள் மனசில் நீங்காத இடத்தை பிடிச்சிட்டாங்க. இந்த படத்தில் சின்ன வயசு த்ரிஷாவா நடித்த கௌரி கிஷன் இப்போ தமிழ், மலையாளம் cinema வில் பல படங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். தமிழை நம்ம தளபதி விஜயோட மாஸ்டர் படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ மாரி செல்வராஜ் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கும் கர்ணன் படத்துலையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். கூடவே நிறைய ஷார்ட் ஃபிலிம்லையும் நடிச்சிட்டு வராங்களாம். இப்போ நம்ம தளபதி விஜயோட மாஸ்டர் படத்தில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் சோஷியல் மீடியாவில் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும் இவங்க இப்போ ஃபோட்டோ ஷூட் நடத்தி அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. த்ரிஷா விஜய் சேதுபதி நடிப்பில் உருவான நைன்டி சிக்ஸ் படத்தில் த்ரிஷாவோட சின்ன வயசு கேரக்டரில் நடிச்சு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் கௌரி கிஷன். இந்த படத்துக்கு அப்புறம் குட்டி jaanu அப்படின்னு ஒரு பெயர் எடுத்துட்டாங்க. தொடர்ந்து மார்க்கம் களி அப்படின்னு ஒரு மலையாள படத்தில் ஹீரோனியா நடிச்சிட்டு இருந்தாங்க. நடிகைகள் பல பேர் பட வாய்ப்புக்காக ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் கௌரி கிஷன் அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல சில ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் நைன்டி சிக்ஸ் படத்தில் நடித்த கௌரி கிஷனா இது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன அவங்க ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வெளியிட்டிருக்க சில ஃபோட்டோஸில் சற்று உடல் எடையை கூடி பொசு பொசுன்னு தோற்றமளிக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அழகு எடுப்பாக தெரியும் அளவுக்கு இறுக்கமான ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் இந்த அழகை பார்க்க ரெண்டு கண்ணு போதாது, உங்களோட அந்த ரெண்டு கண்ணு அப்படின்னு டபுள் மீனிங்கில் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.